யார் யாரோ வந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே விளங்கல. திடீர்னு எக்ஸாமும் வந்துச்சு. டீச்சர் கேட்டாங்க, எல்லாம் நல்லா படிச்சீங்களான்னு. மொத்த பேரும் மண்டைய மண்டைய ஆட்டினாங்க. எக்ஸாமும் வந்தது. எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டும் வந்தது. பார்த்தா ஒருத்தர் கூட தேரல, எல்லாமே ஃபெயிலு. டீச்சருக்கு என்ன பண்றதுனே புரியல. எப்படி இதுல இருந்து யாராவது ஒரு பையனை செலக்ட் பண்ணணுமேன்னு யோசித்தாங்க. டீச்சருக்கு அந்த முட்டாள்ல இருந்து ஒரு புத்திசாலியா கன்வெர்ட் பண்ணி செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம். அதனால ஒரு பையனை செலக்ட் பண்ணாங்க. அவனை தலைவனா பல வருஷம் கொண்டாடினாங்க. அவனும் தனக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சான். பல வருஷம் ஓடிச்சு. திடீர்னு ஒருத்தன் வந்தான். நாற்பது மார்க் எடுத்தான். எல்லாருக்கும் ஆச்சரியம். எப்படிடா இத்தனை வருஷம் யாருமே மார்க் எடுக்காம இவன் மட்டும் நாற்பது மார்க் எடுத்தான்னு ஆச்சரியம். அவனை தலைவனா ஏத்துக்கினாங்க. நூறு மார்க் எடுக்கிற புத்திசாலி வர வரைக்கும் வேற வழியே இல்லை. அந்த நாற்பது மார்க் எடுத்த அவனைதான் தலைவனா ஏத்துக்கணும். வருவான், நிச்சயம் நாளைக்கு வருவான். அந்த நாற்பது மார்க் எடுத்த தலைவனை நம்ம தவற விட்டா ஃபெயில் ஆன பசங்க எல்லாம் ஒண்ணு கூடி நாட்டை குழப்பிடுவாங்க. என்ன நான் சொல்றது சரிதானே?